வணக்கங்க. நம்ம இப்ப மயிலாடுதுறை மாவட்டத்துல சீர்காழி தாலுகாவில் திருவெண்காடுன்ற ஊர்ல இருக்கோம். இந்த திருவெண்காடுன்றது புதன் ஸ்தலம். இந்த கோயிலுக்கு வந்து பேர் போன இடம் இது. இங்க வந்து கிட்ட ஐயா மரபு அறக்கட்டளையில இங்க வந்து பட்டினத்தார் பயிலகம்னு வச்சிருக்காங்க. அதுல வந்து இந்த குயவர் வேலை செய்யறது, அதாவது மண் பாத்திரங்கள், நம்ம மண்பாண்டங்கள், சட்டி, பானை, அகல் விளக்கு, இந்த மாதிரி மண்பானையிலேருந்து நம்ம பொருட்கள்லாம் செய்ய இங்க கத்து தராங்க. ஐயா பேர் வந்து ஜெயராமன், அம்மா பேர் வந்து ஜானகி அம்மாள். இவங்க ரெண்டு பேரும் இதுக்காக வந்து இங்க வந்து இருக்காங்க. இங்க வந்து நம்ம வந்து யார் வேணாலும் வந்து நம்ம இலவசமா நம்ம வந்து எந்த தொகையும் செலுத்தாமலே இங்க வந்து தங்கிக்கலாம். நம்ம வந்து இதை கத்துக்கலாம். இந்த மண்பாண்டம் செய்யறது, இதுல வந்து எல்லாமே இந்த ஓவியம் வரைகிறது எல்லாமே வந்து கத்துக்கலாம். இவங்க வந்து ஐயா வந்து இதை வந்து கத்துக் கொடுப்பாங்க. இதுக்குன்னே இங்க ஒரு பயிற்சி கூட அமைச்சிருக்காங்க. இதை பத்தி நம்ம ஐயாட்ட கேட்டு விளக்கம் தெரிஞ்சுப்போம். ஐயா வணக்கங்க.
வணக்கம்.
வணக்கம். இது எத்தனை ஆண்டுகளா இது செயல்பட்டு இருக்கு இந்த இடத்துல? இங்க
இப்போ ஒரு 3 ஆண்டா.
3 ஆண்டுகளா செயல்படுது. இப்ப எத்தனை பேர் இங்க வந்து இது வரைக்கும் பயிற்சி எடுத்திருக்காங்க?
இது வரைக்கும் ஒரு 6 10 பேர் கிட்டத்தட்ட வந்துருக்காங்க.
10 பேர் கிட்டத்தட்ட. இங்கே வந்து தங்கி பயிற்சி எடுத்திருக்காங்களா?
தங்கி தங்கி தங்கியிருந்து கற்றுக்கிட்டு போய்
நீங்க வந்து எல்லாமே பாத்திரம் செய்ய, பானை செய்ய எல்லாமே கத்துக் கொடுப்பீங்க.
கற்றுக் கொடுப்போம்.
எல்லாமே கத்துக் கொடுப்பீங்க. யாராவது இப்ப உங்கள்கிட்ட பயிற்சி எடுத்துட்டு போய் வெளியில ஏதாவது செய்யறாங்களா இது மாதிரி?
இன்னும் ஒன்றும் தெரியலைங்க சார்.
அந்த மாதிரி.
அகல் விளக்கெல்லாம் செஞ்சு செய்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
சரிங்க சரிங்க.
ஃபோன் பண்ணி
இப்ப வந்து இதுக்கு வந்து இப்ப மண்ணெல்லாம் நீங்க இங்கேயே வச்சிருக்கீங்களா? எல்லாமே வெளியில இருந்தா கொண்டு வரீங்க.
மண்ணெல்லாம் போய் கொண்டு வரணுங்க, வெளியிலேருந்து கொண்டு.
இந்த ஊர்லயே வந்து வெளியில இருந்து கொண்டு வந்துருவீங்க.
ஆமாம்,
நம்ம இப்ப வந்து ஒரு பானை அகல் விளக்கு கத்துக்கணும், செய்யறதுக்கு கத்துக்கணும்னா எத்தனை நாள் ஆகுங்க ஐயா?
அது எப்படியும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம். அவங்களுடைய ஈடுபாடு, அவங்க திறமை, அதை பொறுத்து காலம் வந்து மாற்றம் அடையும்.
ஆமாம்
சரிங்க. நீங்க வந்து இப்ப உங்களுக்கு வந்து பரம்பரையா அந்த தொழில் இதுதான் குயவர் தொழில்.
ஆமாங்க சார், பரம்பரையாக தான். ஆமாம்,
அதனால நீங்க வந்து பானை செய்யறவங்க தான். இதே ஊர் தான் நீங்க.
இதே ஊர் தான்.
சரிங்க. இப்ப வந்து நம்ம வந்து இப்ப இங்க யாராவது வரணும்னா உங்க நம்பரை நம்ம கொடுத்துட்டோம்னா தொடர்பு கொண்டு இங்க வந்து கத்துக்கலாமா?
கற்றுக்கலாங்க சார்.
சரிங்க. இப்ப எங்களுக்கு வந்து ஏதாவது பாத்திரங்கள் வந்து செஞ்சு காமிக்கிறீங்களா?
இப்போ செஞ்சு காமிக்கிறேன்.
சரிங்க, வாங்க பார்ப்போம், செஞ்சு பார்ப்போம். ஆனா இதில் வைக்கலாமா? எதில் வைக்கணும்?
இல்லை, இப்படி சும்மா அப்படி
ம்.
அப்படி கையை
ஆ,
இப்படி ஒரு விதத்தில் இப்படி கையை வச்சோன்னா
இது கைட்டலாமா? வேணாம். ம்.
கையில வச்சு
ஆ.
இது வந்து ரெண்டு பக்கமும் ரெண்டு பக்கம் கொடுத்தாலே போதும்.
ஆ, சரிங்க. பேசலாமா?
ரெண்டு. சாயந்தரம் 4 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிடுவேன்.
சரிங்க, போதும். அறுக்குறாங்க பாலிஷ்.
கம்பி
கம்பியா
கையில்
கம்பி இந்த கம்பி இல்லை.
அறுத்து எடுக்கவா? நீங்களே வச்சிருங்க. அடியில் மண் பேத்து எடுத்தோம்ல, பரவாயில்ல பரவாயில்ல விடுங்க.